Vitthal Vitthal Panduranga.
Panduranga.
Krishna Rama Govinda Narayana.
வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பாண்டுரங்கனாக, அதாவது ஸ்ரீ விட்டலனாக ருக்மணி தாயாருடன் அருள்பாலிக்கும் ஓர் அற்புதமான திருக்கோவிலை தரிசனம் காணலாம்.
Vitthal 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 Panduranga.
இறைவன் ஒவ்வொரு பக்தனிடமும் நல்ல எண்ணங்களையும் தூய்மையான பக்தியையும் தான் எதிர்பார்க்கிறான் என்பதை நமக்கு உணர்த்தும் பொருட்டு பாண்டுரங்கனின் மூலக்கோவிலான மகாராஷ்டிர மாநிலத்தில் பண்டரிபுரம் என்னும் ஊரில் அமைந்துள்ள திருக்கோவிலில் அனைத்து பக்தர்களும் கருவறைக்கு சென்று இறைவனின் பாதக்கமலங்களை தொட்டு வணங்க முடியும். அதுபோல் இத்திருக்கோவிலிலும் நாங்கள் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சென்றிருந்த பொழுது இறைவனின் பாதக்கமலங்களை தொட்டு வணங்கும் பாக்கியம் பெற்றோம். அது மட்டுமல்லாமல் அன்று ஸ்ரீ விட்டலனாக ருக்மணி தாயாருடன் தங்கத்தேரில் எழுந்தருளி திருவிழா வந்த அற்புத நிகழ்வையும் கண்டு மகிழ்ந்தோம். அன்றைய காலத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பண்டரிபுரத்தில் பக்தனின் வேண்டுகோளுக்காக கிருஷ்ண பகவான் ஸ்ரீ விட்டலனாக ருக்மணி தாயாருடன் எழுந்தருளி இன்றளவும் பக்தர்களுக்கு சேவை சாதித்து வருகின்றார். அந்த விட்டலனின் மேல் பக்தி கொண்ட பெரியோர்கள் பலர் பல ஊர்களிலும் அவருக்கு கோவில் எழுப்பி அந்த இறைவன் கருணையை எல்லா மக்களும் பெறும்படி அருள் செய்துள்ளனர். அதுபோல் இந்த Govindapuram கிராமத்திலும் ஸ்ரீ விட்டல்தாஸ் என்ற ஆன்மீக பெரியோரின் முயற்சியாலும் பாண்டுரங்கனின் அருளாலும் இத்திருக்கோவில் எழுப்பப்பட்டு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதியில் பாண்டுரங்கன் மற்றும் ருக்மணி தாயார் சிலைகளும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்று அழகாகவும் கலை நயத்துடனும் காட்சியளிக்கின்றது திருக்கோவில். பாண்டுரங்கனின் மிக சிறந்த பக்தர்களாக அறியப்படும் புரந்தரதாசர், நாமதேவர், துக்காராம், ஏகநாதர், ஞானேஸ்வரர், சேகாமேளார், ஜனாபாய், சக்குபாய் முதலியவர்கள் இந்த பாண்டுரங்கனின் மீது பல கீர்த்தனைகளை பாடியுள்ளனர். அக்கீர்த்தனைகளை பாடும் பொழுதும் அவற்றை கேட்கும் பொழுதும் நம்மை எறியாமல் நம் மனம் பாண்டுரங்கனின் கருணை வெள்ளத்தில் கரைந்துவிடும் என்பது உண்மை. இந்த பாண்டுரங்கனின் பக்தர்களில் பலர் பாண்டுரங்கனை தம்மீட்டு குழந்தையாக எண்ணி மகிழ்கின்றனர். நாம் அன்போடு அழைத்தால் நம் வீட்டுக்கே வந்துவிடும் அழகான தோற்றத்தில் பண்டரிபுரத்தில் இப்பாண்டுரங்கன் காட்சியளிப்பதாக சொல்லப்படுகிறது. இறைவன் அருளால் இன்று கோவிந்தபுரத்தில் அருள்பாலிக்கும் பாண்டுரங்கனை தரிசனம் கண்ட நாம் ஒரு நாள் பண்டரிபுரத்திற்கும் சென்று அந்த பாண்டுரங்கனை தரிசித்து அவன் அருள் பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் இந்த காணொளியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.